கவனமா நில்லுங்க. மெயின் ரோடு மேக்ஸிமம் லெஃப்ட்ல வந்துருங்க.
ஏற்பாடு சொல்லுங்க ஐயா.
இந்த பக்கம்
ஃபஸ்ட்டு யார்?
அவன் பாட்டுக்கு வரான்.
ஒவ்வொரு நாளும் வந்து வெள்ள பாதிக்கப்பட்ட மக்களுக்காக வெள்ள நிவாரண பணிகளை வந்து செஞ்சுட்டே இருக்காங்க ரோட்டரி. ஒரு விஷயத்த வந்து குறிப்பாக சொல்லி ஆகணும்.
தள்ளிக்கோங்க.
ஒரு மனிதன் வந்து விழுவதற்கு வந்து ஒரு நொடி பொழுது போதும். ஆனால் வந்து அதிலிருந்து மீண்டு எழணும் அப்படின்னு சொன்னால் 1000 நாட்கள் தேவை. அதற்காக 1000 கரங்கள் ஒன்று சேர்த்து நம்மளுடைய ரோட்டரி வந்து செயலாற்றிட்டு இருக்குது. அதில் வந்து இப்போவும் நம்மளுடைய ரோட்டரிகிளப் ஆப் காரைக்குடி ஹெரிடேஜ் சார்பாகவும் வந்து வெள்ள நிவாரணப் பொருட்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இது குறித்து நம்மளுடைய ரோட்டரி மாவட்ட ஆளுநர் முத்தையா பிள்ளைகிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
வணக்கம். இன்றைக்கு third dispatch today since morning. Rotary Club of Karaikudi Heritage அதனுடைய அசிஸ்டன்ட் கவர்னர் சேவியர் ஆண்டனி இருக்காங்க. அவங்க உறுப்பினர்கள் கூட 4 பேர் வந்திருக்கிறாங்க. இவர்கள் ஒரு 125 பேக்ஸ் க்ராசரிஸ் பேக்ஸு கொண்டு வந்திருக்காங்க. இதை வந்து நமது தூத்துக்குடியிலேருந்து அவர் ரொட்டேரியன் கண்ணன், பொதிகை ஸ்வீட்ஸ் கண்ணன் அவர்கள் வந்து அவங்க தலைமையில் மங்களக்குறிச்சியா ஊர், எந்த ஊர்?
மங்களக்குறிச்சி.
மங்களக்குறிச்சி அந்த இடத்துக்கு நேரடியாக கொண்டு போய் டிஸ்ட்ரிபியூட் பண்ண போகிறாங்க. எல்லோரும் மனமும் வந்து அனுப்பிட்டு இருக்கிறாங்க. We make sure it reaches proper hands. ஒவ்வொரு கன்சைன்மெண்ட் கூடவும் நமது ரொட்டேரியன்கள் சங்க உறுப்பினர்கள் இங்கேருந்து கூட அக்கம்பனி பண்ணி till they deliver to the end point we are accompanying. I think we are all thankful to every Rotarian and Rotary International. Thank you.
Rotary Club of Karaikudi Heritage சங்கத்திலிருந்து நமது தென் மாவட்டத்தில் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்காக எமது உறுப்பினர்கள் அனைவரும் இணைந்து 120 கிராசரி பாக்கெட்ஸ் ஒவ்வொரு குடும்பத்தினருக்கும் 120 குடும்பத்தினருக்காக ரூபாய் 1,20,000 மதிப்புள்ள மளிகை சாமான்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன.
ஆள் வர்றாங்க.
அதை நமது கவர்னர் திரு முத்தையா பிள்ளை அவர்கள் தலைமையில் தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த மங்களக்குறிச்சியில் உள்ள பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு கொடுக்க தயாராக உள்ளோம். இப்பணியை செய்வதற்கு எங்களுக்கு ஊக்குவித்த ரோட்டரி கவர்னர் மாவட்டம் 32/12 முத்தையா பிள்ளை அவர்களுக்கும் எமது ரோட்டரிகிளப் ஆப் காரைக்குடி ஹெரிடேஜ் சங்க உறுப்பினர்களுக்கும் இதை ஒருங்கிணைத்துள்ள தூத்துக்குடி ரோட்டரி கிளப்பைச் சேர்ந்த கண்ணன் மற்றும் அவரது குழுவினருக்கும் மாவட்ட செயலாளர் திரு.
கண்ணன். வணக்கம். மாவட்ட ஆளுநர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி காரைக்குடியிலிருந்து இப்பொழுது கொண்டு வந்திருக்கும் இந்த இதையும் கேரள் பகுதியில் உள்ள மங்களக்குறிச்சி கிராமத்திற்கு கொண்டு செல்கிறோம். அங்கு உள்ள மக்களின் வேண்டுகோளுக்கு இணங்க இந்த பொருட்கள் அவர்களுக்கு சென்றடையும் என்று நம்புகிறோம். மேலும் இதை சிறப்பாக செய்து கொடுத்த மாவட்ட ஆளுநருக்கும் காரைக்குடி சங்கத்தினர் அனைவருக்கும் மாவட்டத்தின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இது கொண்டு போயிட்டுருக்குறாங்க வெள்ள நிவாரணப் பொருட்கள்லாம். அங்கே வந்து மக்கள் என்ன மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்து அதை தேடி அறிஞ்சு சரியான மக்களுக்கு வந்து இந்த நிவாரணப் பொருட்களை கொண்டு சேர்த்துட்டே இருக்காங்க. இன்னும் வந்து பல பொருட்கள் வந்து நிவாரணப் பொருட்கள் வந்து ரோட்டரி சார்பாக வந்துட்டே இருக்குது அப்படிங்கிறதா சொல்கிறாங்க. தொடர்ந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம் என்னென்ன பொருட்கள்லாம் கொண்டு போகிறாங்க, எந்தெந்த ஊருக்கு கொண்டு போகிறாங்கங்கிறத அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.